Praise the Lord, I of Jesus Christ. So today's verse is going to be
Isaiah sixty-five twenty-four.
It shall come to pass that before they call, I will answer, and while they are still speaking, I will hear. So இந்த verse வந்து God என்ன சொல்கிறாருன்னா வந்து காட் எப்பவுமே எந்த சுச்சுவேஷன்லையும் நம்ம கூட வந்து இருந்து நம்ம தேவைகளை வந்து காட் வந்து சந்திப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு ஒரு விஷயம், நம்ம ஒரு வாண்ட் இல்லை ஒரு நீட் வந்து அப்படி இருந்ததுன்னா வந்து நம்ம அதை என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது வந்து பண்ணி அது எப்படியா எனக்கு வந்து கிடச்சிடணும் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ண ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயரில் வந்து அந்த காரியத்தை வந்து வச்சோன்னா வந்து கண்டிப்பாக அது மூலியமாக காட் நமக்கு வந்து ஏதாவது ஒரு மூலியமாக காட் நமக்கு அது வந்து கொடுப்பார். அண்ட் then அந்த விஷயத்து மூலியமாக நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கை நமக்கு ஒரு தேவை இருந்ததுன்னா நம்ம வந்து மற்றவங்க தேடி வந்து போகிறத விட, மற்றவங்க தேடி வந்து நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறத விட வந்து நம்ம வந்து காடை டிபெண்ட் பண்ணி காட் மேலே வந்து ஒரு ட்ரஸ்ட்டு போடி இருந்தோம்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நமக்கு தேவையான ஒவ்வொன்றுத்தையும் காட் நமக்கு வந்து கொடுத்து வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டு ஆசீர்வாதமாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷத்துக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நாங்கள் எப்பவுமே ஏசப்பா எங்களுக்கு தேவையான ஒவ்வொருத்தையும் உங்ககிட்ட வந்து கேட்டு கேட்குறதுக்கு தான் ஆசை ஏசு. எப்பவுமே நாங்கள் உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட்டோட வந்து இருக்கிறதுக்கு தான் ஆசை ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ his name. Amen. God bless you. Have a great day. Bye.